ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாதாரண Rubber band தப்பாக எடை போட்டுறாதீங்க. பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியிருக்கு இந்த Rubber பேண்டை. இந்த Rubber பேண்டை வச்சு இன்றைக்கி பதிமூணு Tips தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போய் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எல்லாருமே வந்து அருவாமனை யூஸ் பண்ணுறதை விட்டாச்சு, எல்லாமே கட்டிங் போர்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ கட்டிங் போர்டை வந்து கவுண்டர் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணுறப்ப அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அது அங்கிட்டு நவுந்து போகும். ஸோ அது மாதிரி நகராமல் உங்கள் சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னா இந்த கட்டிங் போர்டு மேலே இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரே ஒரு Rubber band மட்டும் போட்டிங்க அப்படின்னா அப்படி கிரிப்பாக அப்படியே பிடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுற இந்த பூரி கட்டை எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. ஒன்று பூரி செய்கிறதுக்கு, இன்னொன்று எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். கெஸ் பண்ணி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூரி கட்டையை வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு சில பல ஜந்துக்கள் வந்துட்டு அதோட நடன பள்ளியாக வந்துட்டு யூஸ் பண்ணும். ஸோ அது மேலே ஏறி நாட்டியம் ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு துணிப்பையை போட்டு Rubber பேண்டை வச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா இதை ஒரு நடன பள்ளியாக யூஸ் பண்ணாமல் சில ஜந்துக்கள்லேருந்து பாதுகாக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ் ஆகும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்ட்போர்ட் அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஃபேன் வாங்கினது. கடவுள் புண்ணியத்தில் அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ஓட்டை இருக்குது, அதனால ஓட்டை போடுற வேலை வந்துட்டு மிச்சம். இது எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நல்லா நீளமாக வேணும்னா நீளமாக கட் பண்ணிக்கலாம், குட்டியாக வேணும் அப்படின்னா குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மனசு மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கலர் கலர் Rubber பேண்டை அந்த மாதிரி வரிசையாக வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனில் ப்ரேயரில் நிற்க வைக்கணும்னு அப்படின்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்தெந்த கேப் வேணுமோ அந்தந்த மாதிரி நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயரிங் ஆர்கனைசராக தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி வரிசையாக வந்துட்டு அழகாக கலர் கலராக போட்டு முடிச்சாச்சா. இப்போ இதில் இந்த மாதிரி ஹூக் இயரிங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். சப்போஸ் ஹூக் இயரிங்ஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரோ ஹூக் இயரிங்ஸ், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சாதாரணமாக ஹோல்ஸ் மட்டும் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து இயரிங்ஸ் மட்டும்தான் கிடையாது, இதில் வந்துட்டு அந்த ஹேர் கிளிப்பு, ஹேர் பின்னு, ஊக்கு அது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப குட்டியாக க்யூட்டாக காம்பேக்டாக இருக்கும். இதை அப்படியே அந்த ஹோலில் வந்து நீங்கள் ஒரு டபுள் சைடு ஹூக் அந்த இது மாட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பி வச்சு ஒரு ஆர்கனைசர் வந்து போட்டிருக்கோம். அது நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இது வரைக்கும் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கும் வந்துட்டு உயிர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான டிப் தான், நிறையா வீட்டில் வந்துட்டு யூஸ் ஆகும். இந்த ரிமோட்டுக்கு சண்டை வராத வீடுன்றது கிடையவே கிடையாது. அப்படி ஜஸ்ட் இப்படி சண்டை போட்டு இப்படி தள்ளணும் அப்படின்னா அது இங்கேருந்து அங்கே போய் உழுவும். அது மாதிரி உழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த ரிமோட் மேலே ஜஸ்ட் Rubber பேண்டை இந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் விழாது, பட் விழுவும், அவ்வளோ சீக்கிரம் விழாது, அவ்வளோதான். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரியாணி வாங்கின பவுலோ கண்டெய்னரோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. சிம்பிளான பாக்ஸாக டிவைடர் பாக்ஸாக மாற்ற போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், அதுக்கு ரொம்ப சிரமப்படணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் Rubber band எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் போடணுமோ அப்படியெல்லாம் வந்துட்டு கோணமானலாம் வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து ஸ்டாராக போடலாம், ப்ளஸ்ஸாக போடலாம், இன்டூவாக போடலாம். உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் போடணும்னு நினைக்குதோ அத்தனை பாக்ஸ் வந்து போட்டு அதில் அந்த மாதிரி சில பல ஐட்டம்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் வச்சிங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் தான், கரண்டி, ஃபோர்க்கு அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சப்போஸ் ஸ்கூலில் வந்துட்டு டேப்லெட் கொடுத்து விடணும், இல்லை பெரியவங்க வந்து ட்ராவல் பண்ணுறப்ப டேப்லெட் எடுத்துகிட்டு போகணும், ஆஃபீஸ் போகிறப்ப எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மறந்தும் போயிடுவாங்க. வாட்டர் கேனில் இதே மாதிரி வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குடிக்கிறப்ப கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு தோணும். அதனால் கண்டிப்பாக போட்டுருவாங்க.
நமக்கு வந்துட்டு காம்பேக்டாகவும் இருக்கும். டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் அதே வாட்டர் can கிடையாது, இது வேறு வாட்டர் can தான். இப்போது இந்த வாட்டர் கேனில் வந்து தண்ணி லீக் ஆகிற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும், கொஞ்ச நாள் போக போக தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். அந்த லீக்கேஜ்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டை அந்த வாட்டர் கேனோட அந்த வாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து லீக் ஆகிறதுலேருந்து தடுக்கும். இது ஒரு வாஷர் மாதிரி யூஸ் ஆகும். பட் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கொடுங்க. வீக்லி ட்வைஸ் இந்த ரப்பர் பேண்டை வந்து மாற்றிடுங்க. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பாக. டிப் நம்பர் எயிட். அடுத்ததாக வந்துட்டு ஹேங்கரில் வந்து நம்ம ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்னா அந்த ட்ரெஸ் வந்து அந்த ஹேங்கரோட பல பல அந்த ஷைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வழுக்கிட்டு போயிடும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் அந்த ஹேங்கர் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு ரப்பர் பேண்டு, இந்த பக்கம் ஒரு ரப்பர் பேண்டு, பாரபட்சமே பார்க்காம போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஷர்ட்டாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டிஷர்ட்டாக இருக்கட்டும், எது மாற்றினாலும் அந்த ரப்பர் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ என்னை விட்டு போகாதே அப்படின்ற மாதிரி அழகாக வந்து பிடிச்சி வச்சுக்கும். என்ன இழு இழுத்தாலும் அது வந்து வரவே வராது. ஸோ ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரப்பர் பேண்ட் மட்டும் இல்லாமல் டேக் வச்சு, ஹேர் பின் வச்சு, ஊக்கு வச்சு நிறைய Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நைன். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ரிங் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா கல்யாணத்தில் வந்து எங்கேயாவது போட்டு போகிறோம் அப்படின்னா கீழே விழுந்துருமோ, தொலைஞ்சிருமோ, கை கழுவுறப்ப கீழே எங்கேயாவது விழுந்திருக்குமோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து நமக்கு தேவையில்ல. ஜஸ்ட் உங்களோட மோதிரத்தை எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி ஒரு ஹூக் மாதிரி அதில் வந்து ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் கையில் போட்டுட்டு ஜஸ்ட் இழுத்துட்டு ஒரு சுற்றினாலும் ஓகே, ரெண்டு சுற்றினாலும் ஓகே, அதுக்கு மேலே போடாதீங்க. போட்டுட்டு எப்போதும் போல் மோதிரத்தை அந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு போட்டிங்க அப்படின்னா நம்ம ரப்பர் பேண்ட் போட்டிருக்கிறதே தெரியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் மோதிரம் போட்டாலும் அது உங்கள் கையை மீறி கீழே விழவே விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எடுக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு மோதிரத்தை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா ரிமூவ் ஆகிடும். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மோதிரம் ரொம்ப லூஸாக இருக்கும், கீழே விழுந்துரும் கீழே விழுந்துரும் அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்போம், தூக்கத்தில் கூட தோணிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்காக தான். டிப் நம்பர் டென். அடுத்தது இதுதான் முக்கியமான டிப்பை. இந்த மாதிரி கண்ணாடி வளையல் இப்போ எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த ரெயின் ட்ராப் பேங்கிள் வந்ததுலேருந்து கலர் கலராக நம்மளும் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த பாத்திரம் விளக்குறப்போ இதுவும் டிஸ்டர்ப் பண்ணும், அந்த பாத்திரமும் தொண தொணன்னு சத்தம் போடும், ரொம்ப கடுப்பாக இருக்கும். கழட்டி வைக்கிறதுக்கும் அவ்வளோ டென்ஷன் ஆகும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த பேங்கிள் எல்லாத்தையும் இந்த பக்கமாக ஓரம் போங்க அப்படின்னு நவுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க ரப்பர் பேண்டை அந்த மாதிரி எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்போதும் போல் நீங்கள் வந்து பாத்திரம் கழுவுனீங்க அப்படின்னா அந்த பேண்டை தாண்டி அந்த வளையல் வந்து வரவே வராது. பேச்சு பேச்சாக தான் இருக்கணும். இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அதை தாண்டி வரவே வராது. நமக்கும் வந்துட்டு பேங்கிள் வந்து உடையவும் உடையாது, அது கச்ச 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 கச்சன்னு நமக்கு வந்து சவுண்டும் வந்துட்டு வராது. ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம பேங்கிளையும் பாதுகாத்துக்கலாம், அதே மாதிரி நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. டிப் நம்பர் லெவன். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு தாத்தா மாதிரி இருக்க ட்ரெஸ்ஸை எப்படி அழகாக ஸ்மார்ட்டாக மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப ஃபுல் ஹேண்ட் நீளமாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ரப்பர் பேண்ட் எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி ரப்பர் பேண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு தையலே போடாமல் எந்த விதமான ஸ்டிச்சஸும் இல்லாமல் நம்மளோட இது வந்துட்டு ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் சும்மா மடக்கி விட்டீங்க அப்படின்னா அது கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மடக்கிட்டீங்க அப்படின்னா கீழே விழவே விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் டுவெல். அடுத்ததாக வந்துட்டு சில கத்திலாம் நல்லா கிரிப்பாக இருக்கும், சில கத்தியில் கிரிப்பே இருக்காது. நம்ம காய் நறுக்கிறப்ப நம்ம கையை வெட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் அதோட ஹேண்டிலில் வந்து இந்த மாதிரி Rubber band ஐ ஒன்று போட்டாலும் ஓகே, ரெண்டு போட்டாலும் ஓகே. என்ன மாதிரி ஆர்வ கோளாறாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கூட அந்த மாதிரி வரிசையாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதுவும் ஒரு டிசைனாக தானே இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கிரிப் வந்து கொஞ்சம் கூட ஸ்லிப்பே ஆகாது, நம்ம கைக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்காது. இப்போ நம்ம நியூ நியூ நியூவாக வந்துட்டு ஒரு சேஞ்சபிள் வாட்ச் பிரேஸ்லெட் தான் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டேஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் கலர்ஸில் நீங்கள் வந்துட்டு வியர் பண்ணிக்கலாம். உங்களோட அவுட்ஃபிட்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட அந்த பிரேஸ்லெட் அந்த பீட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டன் சில்வர் ரெண்டு கலர்லையுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாளைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இது வந்து கொடுக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் இன்னும் கஸ்டமைஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜெல்லி பீட்ஸில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு கிராக்கில் வேணும், டபுள் மார்பிள் கிராக்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரேட் மாறும். செவன் டேஸ்க்கு செவன் கலர் வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வாட்ச் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அஞ்சு வாட்ச் பிரேஸ்லெட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப யூனிக்காக கஸ்டமைஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு எனக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Tip number thirteen, last but not least என்னன்னு பார்த்தலாம், ரெண்டு தயிர் கப்பாக எடுத்திருக்கேன். சாரி, தயிர் கப் எடுத்திருக்கேன். இது எந்த யுகத்தில் வாங்கினதுனே தெரியல, அந்த அளவுக்கு பட்ட பழசாக இருக்குது. இப்போது இதை வந்து கம்பி, ஜன்னலோட கம்பின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அதில் வந்து நாட் போட்டு இதில் வந்துட்டு ஹேங் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னல் கம்பியில் அந்த ரெண்டு இதுலேயும் நான் வந்துட்டு ஹேங் பண்ணியிருக்கேன். மேலே ஒன்று கீழே ஒன்று, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிளான்டராக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை சின்ன சின்ன ஐட்டம்ஸ் போட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. Thanks for வாட்சிங்.